படிக்க லாய்க்கு இல்லை, நீங்களாம் மாடு மேய்க்கத்தான் லாய்க்குன்னு சொன்னால் தயவு செய்து அவங்களை நம்பாதீங்க. மாடு மேய்க்கிறதுக்கு தான் அறிவு வேணும். ஆனால் மாடு மேய்க்கிறதுக்கு ஒரு மாடு நொண்டுது, ஒரு மாட்டுக்கு முடியலை, அந்த மாடு மேய்தா மேயலையா அசை போடுறத வச்சு, அதனுடைய வாயோட்டத்தை வச்சு, கண்ணோட்டத்தை வச்சு, காது அசைவை வச்சு, உடல் சிலிப்ப சிலிர்ப்பை வச்சு, கால் எடுத்து வைக்கிற எட்டை வச்சு, அவ்வளவு விஷயம் இருக்குது ஒரு மாடை ப பராமரி பராமரிக்கிறதுல. மூணு தலைமுறைக்கு மேலே அந்த கிடைமாடுன்றதை பார்த்தாச்சு. நம்ம ஒரு பேராசிரியர் சங்குமணி அப்படின்னு நம்மளை சொல்கிறத விட கீதாரி மகன் சங்குமணின்றதை நம்மளது உயரத்தில் தூக்கி கொண்டு வைக்கும். பல்லாயிரம் வருடமாக வெறும் ஈரத்தை மட்டுமே பார்த்துக்கிற அந்த மெரினா கடற்கரை ரெண்டாயிரத்தி பதினேழுல நான் தமிழர்களுடைய வீரத்தையும் பார்த்துச்சு.
பா, ஆ.
எது அகிம்சையும் எங்களுக்கு தெரியும், அருவா எடுக்கவும் தெரியும்டாண்டு நின்று போராடி களமாடி ஜெயிச்சோம்.
ஆ.
இந்த பெருமையை என்னைக்கு விட்டுறக்கூடாது அப்படின்றது எங்களுடையது. ஒரு மாடை நீங்கள் கட்டி தழுவுறீங்க அப்படின்னா கிடையில ஒரு மாடு பிடிக்கக்கூடியதை தான் நீங்கள் ஜல்லிக்கட்டுலேயே ஏற்ப ஏறுதழுவுதல்னு பேர் வைக்கிறீங்க. அதான் வெளிவரட்டினுடைய அடித்தளமே அதான்.
ஒரு நிமிஷம்.
காடுகள் காடுகளில் மேயக்கூடிய மாடுகளை நீங்கள் கட்டி பிடிக்கிறீங்க, விரட்டி பிடிக்கிறீங்க. அதைத்தான் இன்னைக்கு நம்ம பாரம்பரியமாக வீட்டில் வளர்த்து பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு காட்டில் மேய்ஞ்சது இன்னைக்கு வீட்டில் வளர்த்து பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு அதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. பாரம்பரிய இன்னைக்கு ஜல்லிக்கட்டு ரேக்லா எல்லாத்துக்கும் ஒரு அடித்தளம் இந்த கிடையினுடைய எல்லா பேரும்.
கண்டிப்பா படிப்பு தான்.
தயவு செய்து சொல்கிறேன், எல்லா பேரும் படிங்க. படிப்பு தான் ஒரு உன்னுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றும்.
கண்டிப்பா.
இன்னைக்கு நம்ம என்னதான் பாரம்பரியமாக மாடு வச்சிருந்தாலும் ஒரு வாத்தியாருன்ற பேருக்கு தான் நம்மளுக்கு மதிப்பு கிடைக்குது. மாடு மேய்க்கிறவேன்னு இருக்காது, வாத்தியாருன்ற பேருக்கு மதிப்பு கிடைக்குது. ஆனால் அதையும் விட்டுறாதீங்க, இதையும் விட்டுறாதீங்க.
ஓகே, இன்னைக்கு யாதவா காலேஜ்ல வந்துட்டு இருக்கோம். ஸோ சார் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து தமிழ் சாராவும் இருக்காரு, தமிழ் வாத்தியாரா இருக்காரு. ஸோ அதை விட அவருக்கு அடையாளமா இருக்கிறது அப்படின்றது கிடைமாடுகள் தான். ஸோ கீதாரி மகன் சங்குமணி அப்படின்றது தான் அவரோட அடையாளம். ஸோ ஒரு அழகான கவிதை வந்து போட்டாரு. ஸோ சாருக்கு தான் எல்லாருமே அதிக லைக் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ உங்களை பத்தி சொல்லுங்க சார். ஸோ வாத்தியாரா இருக்கீங்க, நிறைய பேர் ஸ்கூல் படிக்கும்போது சொல்லியிருப்பாங்கல்ல, நீலாம் படிக்க லாய்க்கு இல்லை, மாடு மேய்க்க தான் லாய்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க இப்ப கிடமாடும் மேய்ச்சிட்டு இப்ப இங்க தமிழ் வாத்தியாராவும் இருக்கீங்க. ஸோ இதை பத்தி சொல்லுங்க.
இப்போ நம்மளுடைய பாரம்பரியம்ன்றது இதுதான். என்னதான் வாத்தியாரா இன்னைக்கு வந்து பேர் எடுத்திருந்தாலும் பாரம்பரியமாக ஐயா உள்ள காலத்துல இருந்து தொண்ணூறு வருஷமா இப்போ என்ன என்னுடைய தலைமுறையும் பார்த்தாச்சு.
முன்னாடி வந்துருங்க.
ஏறத்தாழ ஒரு மூணு தலைமுறைக்கு மேலே அந்த கிடைமாடுன்றதை பார்த்தாச்சு. நம்ம ஒரு பேராசிரியர் சங்குமணி அப்படின்னு நம்மளை சொல்கிறத விட கீதாரி மகன் சங்குமணின்றதை நம்மளது உயரத்தில் தூக்கி கொண்டு வைக்கும். ஏன்னா மாடுகளோட இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கைன்றது வேற மாதிரியான வாழ்வியல். இதை சங்க இலக்கியத்திலே சொல்லியிருக்காங்க. சங்க இலக்கியம் இன்னைக்கு வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பல்லாயிரம் வருடமாக வெறும் ஈரத்தை மட்டுமே பார்த்துக்கிற அந்த மெரினா கடற்கரை ரெண்டாயிரத்தி பதினேழுல நான் தமிழர்களுடைய வீரத்தையும் பார்த்துச்சு.
பா, ஆ.
எது அகிம்சையும் எங்களுக்கு தெரியும், அருவா எடுக்கவும் தெரியும்டாண்டு நின்று போராடி களமாடி ஜெயிச்சோம்.
ஆ.
இந்த பெருமையை என்னைக்கு விட்டுறக்கூடாது அப்படின்றது எங்களுடையது. ரெண்டாவது, இன்னைக்கான மாடுகள் வளர்க்கக்கூடிய நிலையில உங்களை மாதிரியான ஒரு சமூக வலைதள பார்வையில் இருக்கக்கூடியவங்க நீங்கள்லாம் அதிகப்படியான பார்வையில் இன்னைக்கு இப்போ ரொம்ப பேசு பொருளாக வேண்டியது இந்த கிடைமாடு வளர்க்க வேண்டியது.
கிளாஸ்ல
கிடைமாடுன்னு இல்லை, நாட்டின மாடுகளை காக்கணும். ஆடு மாடு குதிரை எல்லாம் எல்லாமே ஒரு அழியக்கூடிய தருவாயில இருக்கு. இதை பாரம்பரியமாக மே பாரம்பரிய மேய்ச்சல் முறையில் வளர்க்கக்கூடியது இந்த கிடைமாடுகள். இதை பாதுகாக்கணுன்றத ஆணிவேர்.
கிடைமாடு தான் ஆணி வேர் விதை.
இங்கே ஒரு மாடை நீங்கள் கட்டி தழுவுறீங்க அப்படின்னா கிடையில ஒரு மாடு பிடிக்கக்கூடியதை தான் நீங்கள் ஜல்லிக்கட்டுலேயே ஏற்ப ஏறுதழுவுதல்னு பேர் வைக்கிறீங்க. அதான் வெளிவரட்டினுடைய அடித்தளமே அதான்.
காடுகள் காடுகளில் மேயக்கூடிய மாடுகளை நீங்கள் கட்டி பிடிக்கிறீங்க, விரட்டி பிடிக்கிறீங்க. அதைத்தான் இன்னைக்கு நம்ம பாரம்பரியமாக வீட்டில் வளர்த்து பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு காட்டில் மேய்ஞ்சது இன்னைக்கு வீட்டில் வளர்த்து பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு அதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. பாரம்பரிய இன்னைக்கு ஜல்லிக்கட்டு, ரேக்லா எல்லாத்துக்கும் ஒரு அடித்தளம் இந்த கிடையினுடைய ஒரு சாராம்சம் தான்.
கண்டிப்பா. சோ அதனால வந்துட்டு அஹ், நீ படிக்க லாய்க்கு இல்ல, மாடு மேய்க்க தான் லாய்க்குன்றவங்க மத்தியில அந்த வார்த்தையவே நீங்க மாத்திட்டீங்க.
ஆமாம், படிக்க லாய்க்கு இல்லை, நீங்களாம் மாடு மேய்க்கத்தான் லாய்க்குன்னு சொன்னால் தயவு செய்து உங்களை நம்பாதீங்க. மாடு மேய்க்கிறதுக்கு தான் அறிவு வேணும். ஆனால் மாடு மேய்க்கிறதுக்கு ஒரு மாடு நொண்டுது, ஒரு மாட்டுக்கு முடியலை, அந்த மாடு மேயுதா மேயலையா அசை போடுறத வச்சு, அதனுடைய வாயோட்டத்தை வச்சு, கண்ணோட்டத்தை வச்சு, காது அசைவை வச்சு, உடல் சிலிப்ப சிலிர்ப்பை வச்சு, கால் எடுத்து வைக்கிற எட்டை வச்சு, அவ்வளவு விஷயம் இருக்குது ஒரு மாடை ப பராமரி பராமரிக்கிறதுல. அதனால தான் நம்ம கிடைமாடு தொழிலை முதல்ல வச்சு இந்த வேலை படி படிப்பு அப்படிங்கிறத ரெண்டாவது வச்சிருக்கோம். ஆனால் படிங்க எல்லா பேரும், தயவு செய்து சொல்கிறேன், எல்லா பேரும் படிங்க.
சூப்பர் சார். கண்டிப்பா படிப்பு தான்.
படிப்பு தான் ஒரு உன்னுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றும்.
கண்டிப்பா.
இன்னைக்கு நம்ம என்னதான் பாரம்பரியமாக மாடு வச்சிருந்தாலும் ஒரு வாத்தியாருன்ற பேருக்கு தான் நம்மளுக்கு மதிப்பு கிடைக்குது. மாடு மேய்க்கிறவேன்னு இருக்காது, வாத்தியாருன்ற பேருக்கு மதிப்பு கிடைக்குது. ஆனால் அதையும் விட்டுறாதீங்க, இதையும் விட்டுறாதீங்க.
ஓகே, சோ கண்டிப்பா இன்னைக்கு kidaimaadu மேய்ச்சு keethari மகன் சங்குமணி அப்படின்னு இருந்த ஒரு ஒருத்தவங்க இன்னைக்கு யாதவா காலேஜ்ல வந்து ஒரு தமிழ் வாத்தியாரா இருக்காங்க. சோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துருங்க சாருக்கு. ஓகே, ரொம்ப நன்றி சார், உங்களை பார்த்தது ரொம்ப ஹாப்பி.